ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். மழை பெஞ்சு இப்போ ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் செடிகளுக்கு தண்ணி விடுவோன்னு பார்க்கேன். இன்னும் ஆனால் மண்ணில் ஈரப்பதம் இருக்குது. மழை நீரில் வந்து அடர்த்தி கூட, அதனால் ரெண்டு நாளைக்கு நம்ம தண்ணி விடாட்டாலும் செடி நல்லா சிறப்பாக தான் இருக்கும். வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இல்லை பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஜோதி ஃபார்மிங்கோட இன்னொரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு சொல்லி. அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதரவு கொடுக்குறதுக்கு நன்றி. நீங்கள் பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டு இருந்தால் நான் போடுற வீடியோலாம் என்ன செய்யும், உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும் நோட்டிஃபிகேஷனாக. இன்றைக்கி இந்த பீக்கங்காவை அறுவடை பண்ணிடுவோம் வியூவர்ஸ். இங்கே பாருங்கள், இது நல்லா தொங்கிக்கிட்டே இருந்துச்சு. இவ்வளோ தான் வெயிட் இருக்கும். இதுனா நல்லா பிஞ்சாக இருக்குது பாருங்கள். நல்லா எவ்வளோ நீளம் இருக்குன்னு பாருங்கள். ஒரு முழத்துக்கிட்ட இருக்கும் உங்களுக்கு. நல்லா சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வியூவர்ஸ், இந்த பாருங்கள் வியூவர்ஸ், புடலங்காவையும் ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோன்னு பார்க்கேன். ஏன் கேட்டிங்கன்னா அடுத்தாப்பில் நாலு பிஞ்சு இறங்குது. இங்கே பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். இந்த இங்கன குழக்க ஒன்று, இந்த ஒன்று தெரியுதா, இந்த அங்கன குழக்க ஒன்று, இந்த இங்கேயும் ஒன்று, இன்னொரு பிஞ்சு இருந்துச்சு. இந்த அதில் மேலே ஒரு பிஞ்சு, நாலு பிஞ்சு இறங்குது. இப்போ நேரம் நம்ம இதை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா பெருசாக வரும். இதுவுமே இன்னும் கொஞ்சம் பெருக்கணும். பெருசாக இருந்தால் கீழெல்லாம் பாருங்கள், ஒல்லியாக தான் இருக்குது பாருங்கள். அப்படியே மேலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் பெருசாகிக்கிட்டே வருவாங்க. அதான் அறுவடை இன்றைக்கி பண்ணுவோமா, நான் ரெண்டு நாள் ஆகட்டுமான்னு பார்க்கேன். அதோட கொஞ்சம் ரெண்டு மூணு கத்திரிக்காய் இருக்குது, அதையும் இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். நம்ம இப்போ என்ன கொடுக்க போகிறோம்னாக்கும் திட உரம் தான் கொடுக்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, மழை பெஞ்சோடனையும் செடிகள்லாம் இந்த இலைகள் என்ன செய்யும், கொஞ்சம் பழுப்பு நிறம் அடைக்கும். அந்த பழுப்பு நிறம் அடிக்கும் போது என்ன செய்யணும், நம்ம எப்சம் சால்ட்டு தான் என்ன செய்யணும், கொடுத்து விடணும் செடிகளுக்கு. எப்சம் சால்ட்டு கொடுக்கும்போது என்ன செய்யும், செடி நல்லா சிறப்பாக வரும். அதை நான் என்ன செய்யணும், ஒரு ஒரு சிட்டி அளவுக்கு இந்த பாருங்கள் வியூவர்ஸ், எப்சம் சால்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை என்ன செய்ய போகிறேன், ஒரு ஒரு சிட்டி அளவுக்கு மட்டும் என்ன செய்ய போகிறேன், எடுத்து செடிகள் வேர்க்காலில் கொஞ்சம் கொஞ்சம் தூவி விட போகிறேன். தூவி விட்டுட்டு என்ன செய்யணும், மண்ணை வச்சு மூடி விட்டுறணும். ஏன்கிட்ட நல்லா மண்ணுங்க பாருங்கள், தண்ணியே ஊற்றலை, எவ்வளோ ஈரப்பதமாக இருக்குன்னு பாருங்கள். அதனால் அது வந்துக்கு நம்ம தண்ணி இன்னைக்கு கொடுக்குன்னா கூட பரவாயில்ல, சாயங்காலமாக கூட கொடுத்துக்கிடலாம். ஏன்னா மண் ஃபுல்லுமே இன்னும் என்ன செய்யுது, ஈரப்பதமாக தான் இருக்குது. அதனால் நம்ம இங்கே பாருங்க, தொட்டோன்னே கை உள்ளே போகுது பார்த்தீங்களா. அப்படினால நல்லா ஈரப்பதமாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விட போகிறேன். அதோடு இன்றைக்கி தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறதுக்கு நம்ம வீட்டிலே இருக்குது பாருங்கள், கருவேப்பிலை இருக்குது, அதுபோக மருதாணி சிறப்பாக இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி இலை, கொஞ்சோളം நம்ம குப்பைமேனி இலை நேற்று எடுத்தோம்னா அது கொஞ்சம், கொஞ்சம் வேப்ப இலை. இந்த பாருங்கள், நம்ம வீட்டுக்குள்ளேயே வேப்ப மரமும் ஒன்று கொஞ்சோളം சின்ன கன்று வரும் முளைக்குது. இந்த இலையே நமக்கு என்ன செய்யுது, போதுமானது.
நம்ம ஒரு அரை லிட்ரு தானே காய்ச்ச போகிறோம். அது கூட கொஞ்சம் துளசி, ரெண்டு ஓமல்லி இலை, அது கூட கொஞ்சம் வெந்தயம், வெற்றி வேறு வீட்டில் கடையிலேருந்து வாங்கி வச்சுருக்கேன். அது போக ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், அதையும் நம்ம என்ன செய்யணும், தட்டி போட்டு மூணையும் மிக்சியில் அடித்து ஒரு வடை மாதிரி தட்டி வீட்டுக்குள்ளேயே காய வைக்கணும். நெல்லையவும் காய வச்சு ஒரு நாள் கழித்து என்ன செஞ்சிடணும், அதை போட்டு எண்ணெயை காய்ச்சிடணும். காய்ச்சி நம்ம வீட்டிலே இருக்க மூலிகையை தான் இப்போ எடுக்க போகிறேன். எடுத்து எண்ணெய் காய்ச்சறதுக்கு எடுத்து எண்ணெய் காய்ச்ச போகிறேன். நீங்களும் அதனால் சின்ன சின்ன செடியெல்லாம் வளங்க. வளர்த்தி அது நம்ம தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒருத்தர்கிட்ட போய் நமக்கு தேவைன்னு சொல்லி நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, கேட்க வேண்டியதில்லை. எல்லா செடியுமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.